ஹாய் ஹலோ மக்களே, நான் உங்கள் நாகேந்திரன். இது உங்கள் kovai kalakal news. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நம்ம ஒப்பணக்கார வீதியில் உள்ள தங்கமயில் ஜுவல்லரில் என்ன ஆஃபர் போயிட்டு இருக்குன்னு தான் பார்க்க போறோம். என்ன மாதிரியான ஆஃபர் என்னன்னு கேட்குறீங்களா? வாங்க ஒவ்வொன்றா சொல்றேன். இந்த மாதம் 31ஆம் தேதி, அதாவது ஆகஸ்ட் 31ஆம் தேதி வரைக்கும் அந்த ஜுவல்லரில் என்ன ஆஃபர்னா, நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு 10 கிராம் நகைக்கு வந்து அரை கிராம் கோல்டு காயின் வந்து ஃப்ரீயாக தர்றாங்க. இது ஒரு ஆஃபர். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா, சில்வரில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து 50,000 ரூபாய்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளாட்டாக 2500 ரூவா வந்து டிஸ்கவுண்ட் பண்ணுறாங்க. அதே வெள்ளியில் வந்து நீங்கள் 1,00,000 ரூபாய்க்கு மேலே வந்து பர்ச்சேஸ் பண்ணும்போது வந்து உங்களுக்கு 10,000 ரூபாய் ஃப்ளாட்டாக வந்து டிஸ்கவுண்ட் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லைங்க, வைரத்து பக்கம் போகலாம் வாங்க. வைரத்தில் வந்து ஒவ்வொரு கேரட்டுக்கும் பார்த்தீங்கன்னா 10,000லேருந்து 15,000 வரைக்கும் உங்களுக்கு வந்து ஃப்ளாட்டாக வந்து டிஸ்கவுண்ட் பண்ணுறாங்க. இன்னொன்று, சாரி வெளியில சொல்ல மறந்துட்டேன், 5 லட்ச ரூபாய்க்கு மேலே நீங்கள் வெள்ளி பர்ச்சேஸ் பண்ணும்போது வந்து உங்களுக்கு வந்து ஆப்பிள் ஐஃபோன் வந்து பக்காவாக கிஃப்ட் பண்ணுறாங்க, ஃப்ரீயாக தராங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒவ்வொரு 10 கிராம் தங்கத்துக்கு வந்து ஒரு அரை கிராம் கோல்டு காயினுங்கிறது வந்து பெஸ்ட்டான ஆஃபருங்க. அப்படி ஒருவேளை வந்து எனக்கு காயின் வேணாம், நான் எடுக்கிற பொருளுக்கு வந்து எனக்கு வந்து ரெடியூஸ் பண்ணி கொடுங்கன்னா அதுக்கும் வந்து தயாராக இருக்காங்க. நீங்கள் எடுக்கிற ப்ராடக்ட்லேருந்து அந்த விலையை வந்து அவங்க வந்து அதை கழிச்சிட்டு நீங்கள் மீதி பணம் வந்து நீங்கள் கொடுத்துட்டா மட்டுமே போதுமானதாக இருக்கும். வாங்க, கண்டிப்பாக வந்து நீங்கள் ஃபேமிலியோட போய் பர்ச்சேஸ் பண்ணுங்க. உங்களுக்கு உண்டான எல்லா டிசைன்ஸும் வந்து ஃப்ரெஷ்ஷாக புதுசாக கண்டிப்பாக இறக்கியிருக்காங்க. இது மட்டும் என்னால் நல்லா சொல்ல முடியுங்க. அதுக்கப்புறம் நம்ம தங்கமயில வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து ஸ்கீம் அண்ட் டிஜிகோல்டு அந்த செக்ஷனுக்கு போகலாம். டிஜிகோல்டு அப்படின்னா உங்களுக்கு என்னன்னு தெரியுமா? ஒன்றுமே இல்லைங்க. இன்னைக்கு ரொம்ப கஷ்டப்படுறவங்க வந்து அவங்கவங்க வந்து 100 ரூபா 150 ரூபான்னு சொல்லிட்டு ஆன்லைனில் வந்து பர்ச்சேஸ் பண்ணி தங்கத்தை வந்து ஈஸியாக வாங்கக்கூடிய ஒரே ஒரு ஆப் மட்டும்தான் அந்த டிஜிகோல்டு ஆப். அது வந்து நம்ம தங்கமயில் வந்து பக்காவாக பண்ணியிருக்காங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ப்ளே ஸ்டோருக்குள்ளே போய் thangmayil digigold அப்படின்னு வந்து டைப் பண்ணீங்கன்னா அந்த ஆப் உங்களுக்கு டவுன்லோட் ஆயிரும். அதுக்குள்ளே கேட்குற சில டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் ஃபில் பண்ணீங்கன்னா முதல் டைம் வந்து 100 ரூபா வந்து உங்களை பர்ச்சேஸ் பண்ண சொல்லும். அந்த 100 ரூபா வந்து நீங்கள் ஜாயினிங் ஃபீஸ்ன்னு நினச்சிடாதீங்க. நீங்கள் முதல் முதல் வந்து 11 மில்லி தங்கமாகவே பர்ச்சேஸ் பண்ணி அதுக்கு உண்டான இன்வாய்ஸ் வந்து உங்களுக்கு வந்துடும். இந்த டிஜிகோல்டுனால உங்களுக்கு என்ன யூஸ்ன்னு கேட்குறீங்களா? கண்டிப்பாக யூஸ் இருக்குங்க. டிஜிகோல்டு அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு நமக்குள்ள கூலி வேலை பார்க்குறவங்க, ரொம்ப கஷ்டப்படுறவங்க வந்து 1 கிராம் தங்கத்தை வந்து இன்னைக்கு ஒரே நாளில் போய் 9315 ரூபா கொடுத்து வாங்க முடியாது. அப்போ இருக்கிறவங்க வந்து அவங்க வந்து அவங்களோட அந்த டிஜிகோல்டு ஆப் மூலியமா வந்து சிறுக சிறுக 100, 150, 200ன்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமா வந்து அவங்க தங்கத்தை வந்து அதில் வாங்கிக்கலாம். இதுல நாங்க என்ன பெனிஃபிட் கொடுக்குறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க ஒவ்வொரு தடவை பர்ச்சேஸ் பண்ணும்போது வந்து 100க்கு 5 ரூபாங்கிற பர்ச்சேஸ் உங்களுக்கு வருது. அந்த டிஜிகோல்டுங்கிறது வந்து 330 நாள் ஸ்கீம், அதாவது வந்து 11 மாசம். இதுல வந்து முதல் 75 நாள் வந்து தங்கமயில் ஜுவல்லரி வந்து உங்களுக்கு வந்து 100க்கு 5%ங்கிற டிஸ்கவுண்ட் வந்து உங்களுக்கு தருது. ரெண்டாவது வந்து அடுத்த 75 நாள் வந்து பார்த்தீங்கன்னா 100க்கு வந்து 3.75ங்கிற பெனிஃபிட் அமௌண்ட் வந்து உங்களுக்கு தருது. அதுக்கடுத்து 75 நாள் பார்த்தீங்கன்னா 100க்கு 2 ரூபாங்கிற பெனிஃபிட் அமௌண்ட் வந்து உங்களுக்கு கொடுக்குது. இந்த மாதிரி வந்து டிஜிகோல்டில் வந்து நீங்கள் தாராளமாக சேவ் பண்ணலாம். 11 மாதமும் உங்களால் எவ்வளோ தூரம் முடியுமோ அதில் போய் நீங்கள் வந்து அமௌண்ட்டை போட்டிங்கன்னா உங்களுக்கு அந்தந்த நாளுக்கு உண்டான கோல்டாகவே உங்களுக்கு கன்வெர்ட் ஆயிரும். அது இல்லாமல் நீங்கள் டெய்லியுமே வந்து அதில் gold rate and silver rate வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். டிஜிகோல்டு போட்டால் நான் தங்கமாக மட்டும்தான் எடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாதுங்க. நீங்கள் அதை டிஜிகோல்டு சேர்க்கும்போது தங்கமாக சேர்ப்பீங்க, ஆனால் எடுக்கும்போது நீங்கள் வெள்ளியாகவும் எடுத்துக்கலாம், வைரமாகவும் எடுத்துக்கலாம். அது உங்களுடைய விருப்பம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சூப்பர் கோல்டு அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்கீம் இருக்கு. இந்த ஸ்கீம் எப்படின்னு கேட்டிங்கன்னா மந்த்லி மினிமம் 1000 ரூபாயிலேருந்து 1500, 2000, 2500, 3000 அந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து இதில் போய் நீங்கள் தங்கத்தை வாங்கிக்கலாம். நீங்கள் ஒவ்வொரு தடவை அமௌண்ட்டு பே பண்ணும்போது வந்து இது வந்து உங்களுக்கு தங்கமாகவே வரவாக வைக்கப்படுகிறது. ஃபர்ஸ்ட் அதுக்கு உண்டான பாஸ்புக்கும் உங்களுக்கு கொடுத்துட்றாங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த ஸ்கீமில் நீங்கள் ஜாயின் பண்ணும்போது வந்து welcome ஒரு கிஃப்ட் போனஸாகவும் உங்களுக்கு கொடுக்குறாங்க. இதில் என்ன உங்களுக்கு யூஸ்ன்னு கேட்குறீங்களா? உதாரணத்துக்கு நீங்கள் மாதம் மாதம் 5000 ரூபா கட்டுறீங்கன்னா 11 மாதத்துக்குமே வந்து 5000 5000 5000ன்னு சொல்லிட்டு 55,000 ரூபா கட்டுவீங்க. அந்த 55,000 ரூபாய்க்கு வந்து ஒரு 10 கிராம் நீங்கள் சேர்த்துட்டீங்கன்னா அன்னைக்கு 11 மாதம் முடிஞ்சு வரும்போது நீங்கள் அந்த 10 கிராமுக்கு உண்டான ஒரு செயினை வாங்குறீங்க. அப்போ அந்த வெயிட் டு வெயிட் வந்து நீங்கள் அப்படியே அதை எடுத்துக்கலாம். அந்த 10 கிராம் செயின்ல செய்கூலி சேதாரம் வரும் இல்லைங்களா, அதுல வந்து மினிமம் ஒரு 10,000 ரூபாய் வருதுன்னு வச்சுக்கலாம். அந்த 10,000 ரூபாயில வந்து நீங்க வந்து ஒரு 7,500 ரூபா வந்து பே பண்ண வேண்டியது கிடையாது. 2,500 ரூபா பே பண்ண 2,500 ரூபா மட்டும் பே பண்ணீங்கன்னா போதும். ஏன்னு கேட்குறீங்க, அதுதான் அந்த ஸ்கீமோட பெனிஃபிட், பெரிய பெனிஃபிட். நீங்க வந்து செய்கூலி சேதாரத்துலேருந்து 75% கட்ட வேண்டியதில்லை, வெறும் 25% மட்டும் கட்டினா போதும். இது ஒரு ஸ்கீம். அதுக்கப்புறம் நம்ம தங்கமயில வந்து ஃபியூச்சர் பிளஸ்ன்னு சொல்லி ஒரு சூப்பரான ஒரு ஸ்கீம் வந்து போயிட்டு இருக்கு. உங்க கையில ஒரு 50,000 ரூபா 1 லட்சம் ரூபா இருக்கா? ஒண்ணுமே இல்லைங்க. இன்னைக்கு ரேட்ல வந்து நீங்க வந்து அந்த அமௌண்ட்டை கொடுத்து இன்னைக்கு அந்த ரேட்டை லாக் பண்ணிட்டீங்கன்னா அதுக்குண்டான கிராமாவே உங்களுக்கு ஆட் ஆயிரும். 11 மாசம் கழிச்சு ஒரு கிராம் 12,000 ரூபா ஒரு பீக்லேயே போயிடுச்சுன்னா கூட அன்னைக்கு நீங்க கவலையப்பட வேணாம். அதே 11 மாசத்துல வந்து இன்னைக்கு நீங்க என்ன கிராம் சேர்த்திருக்கீங்களோ அந்த கிராமை அன்னைக்கு நீங்க இதே ரேட்ல எடுத்துக்கலாம். இதுலேயுமே நீங்க எடுக்கிற ஆர்னமெண்ட்ல வந்து 75% வந்து வேஸ்டேஜே கட்ட வேண்டியது இல்லைங்க. இது மட்டும் இல்லாம இன்னொன்னு ஸ்மார்ட் கோல்டுன்னு ஒரு ஸ்கீம் போயிட்டு இருக்கு. அந்த ஸ்கீம்ல வந்து பாத்தீங்கன்னா உங்க வீட்டுல பழைய தங்க நகை இருக்கா, பேங்க்ல கொண்டு போய் நீங்க லாக்கர்ல வைக்கிறீங்க, தேவையே கிடையாதுங்க. அதே பழைய நகையை நீங்க நம்ம தங்கமயில கொண்டு வந்து நீங்க வந்து இங்க கொடுத்தீங்கன்னா அதை வந்து மெல்ட் பண்ணி அவங்க வந்து அதே வெயிட்டா வந்து உங்களுக்கு பதிவு பண்ணிடுவாங்க. உதாரணத்துக்கு நீங்க ஒரு 50 கிராம் கொண்டு வரீங்கன்னா அந்த 50 கிராம் பழைய நகையை வந்து மெல்ட் பண்ணி அந்த 50 கிராம் வந்து உங்களுக்கு இங்க எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு பாண்டா கொடுத்துருவாங்க. 11 மாசம் கழிச்சு அதே 50 கிராம்ல நீங்க நியூ கலெக்ஷன்ஸ் அண்ட் நியூ நியூ 50 கிராமுக்கு வந்து நீங்கள் என்ன ஆர்னமெண்ட் வேணால் எடுத்துக்கலாம். அதுக்கும் செய்கூலி சேதாரத்துலேருந்து நீங்கள் 75% கட்ட வேண்டியது இல்லைங்க. இந்த மாதிரி பலதரப்பட்ட ஸ்கீம் அண்டு ஆஃபர் அப்படின்னு பக்காவாக நம்ம thangmayil jewellery வந்து உங்களுக்கு மாதம் மாதம் வந்து இந்த மாதிரி கொடுத்துட்டே இருக்காங்க. கண்டிப்பாக போங்க, ஃபேமிலியோட போங்க. உங்களுக்கான எல்லா வகையான டிசைன்ஸும் அங்கே வந்து புதுசாக இருக்குது. நீங்கள் போய் என்ஜாய் பண்ணுங்கள், கண்டிப்பாக பர்ச்சேஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you மக்களே, thank you.